ரசிகர்களை கவர்ந்த இளவட்ட வடமாடு போட்டி சிறுவர்கள் உற்சாகமாக பங்கேற்பு பாய் டாக்டர் மணி பல் மருத்துவமனை காரைக்குடி ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை என்றாலே அந்த பட்ட பச்சி பீட்டிற்கு தனி புகழ் அந்த புகழை நாட்டிட அரசலூர் வெட்டுவெளி முத்தன் கோவில் காலை மிக துடிப்புடன் வளம் வந்து அந்த காலையில் இடத்தையே தீருவோம் என்று கூட வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாலூர் நாடு அரசூர் மண்ணின் மைந்தர்கள் இல்லம் சிறுவர்கள் மிக தொடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார்கள் தம்பி கவனம் சிவகங்கை அருகே அரசனூரில் பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு வடமாடு மஞ்சு விரட்டு போட்டி துவங்கியது வட்டமாக அமைக்கப்பட்ட திடலின் நடுவே வடத்தால் கட்டப்பட்டு காளையினை ஒன்பது மாடுபிடி வீரர்கள் கொண்ட குழுவினர் நிமிடங்களில் அடக்க வேண்டும் இதில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கும் அடங்க மறுத்த காளையின் உரிமையாளர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்படுவது வழக்கம் முன்னதாக சிறுவர்களுக்கு பயிற்சி அளிப்பதற்காகவும் இளவட்ட வடமாடு போட்டி முதலில் நடைபெறுவது வழக்கம் இதில் அப்பகுதியைச் சேர்ந்த சிறுவர்கள் திடலின் நடுவே கட்டப்பட்ட கன்றுக்குட்டியினார்

ஏற்று மருத்துவ குழு நண்பர்களுக்கும் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் குழு நண்பர்களுக்கும் அண்ணன் ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் ஊராட்சி மன்ற தலைவர் ஐயப்பன் அவர்கள் சார்பாக பொன்னாடு போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள் வீரர்கள் தங்களோட வரி வந்து பதை செஞ்சீங்க அனே அனே லேட் பண்ண லேட் பண்ண உங்களுக்கு சுற்று லேட் தானே யார் சொன்னாலும் சுற்று போட மாட்டோம் பாத்துங்க கால்ல இருந்து வந்து நீ லேட் பண்றீங்க மாடை வந்து பதிய மாட்டீங்களா மாட்டின் உருமே ஆனார்கள் மாடுப்படி வீரர்கள் அனே தங்களுடைய வரி வந்து பதை செஞ்சீங்க அனே ஜட வெஜ வெகந்தி வெற்றிவரி புத்தம் கோவில் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது மாட்டோன்றியா மாட்டோம்